விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரான் வாரான்.
தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம் அண்ணா. உங்களுக்கும் வணக்கம். Good morning.
Good morning. வாருங்கள், அமருங்கள், பேசுங்கள்.
களமிறங்கினார் நாமல். பல மில்லியன் வாக்காளர்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடியவரை நியமித்துள்ளோம். பொதுஜன பெரமுன அறிவிப்பு.
நேற்று திடீரென்று
என்ன என்ன தம்பி திரும்ப ஒருக்கா வாசிங்கன்னு நீங்க சொல்லணும். பல மில்லியன் வாக்காளர்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடியவரை நியமித்துள்ளோம்.
<laughs>
பொதுஜன பெரமுன அறிவிப்பு.
ஆமாம், அதாவது திடீரென்று ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒருவர் அந்த கட்சி சார்பாக களமிறக்கப்படுவார் என்று அவர் விலகினார். அதுக்கு பிறகு இவருடைய பெயர் அறிவிக்கப்பட்டது. இப்படியாக நேற்று மிக முக்கியமான ஒரு செய்தியாக இது அமைந்திருந்தது.
வீரகேசரி பத்திரிகை தான் இப்ப எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக, என்னை நான் நிரூபித்துள்ளேன், எனது வழியை மக்கள் ஏற்பார்கள், ஜனாதிபதி நம்பிக்கை, தேர்தலில் யாரும் சவாலாக இல்லை என்கிறார். நான் ஊழல்வாதிகளை காப்பாற்றவில்லை, நாட்டை பற்றியே நான் சிந்திக்கிறேன், நாணய நிதி அடிப்படை திட்டத்தை மாற்ற முடியாது, பங்களாதேஷ் நிலையை கண்டு சிந்தித்தேன், சம்பந்தனின் இறுதிக்கிரியையின் போது எனது திட்டத்தை வெளியிட்டேன், சபாநாயகருக்கோ அல்லது பிரதம நீதியரசருக்கோ நான் அழுத்தம் பிரயோகிக்க முடியாது என்று அவர் சொன்ன செய்தி பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குது.
அதாவது ஜனாதிபதி ஊடக பிரதானிகளை சந்தித்திருந்தார். ஊடக பிரதானிகளை சந்தித்தால் தெரிந்த எப்படி கேள்விகளை கேட்பார்கள் என்று கேள்விகளை சரமாரியாக தொடுத்தார்கள். ஜனாதிபதியும் தப்பித்து போக முடியாம கொஞ்சம் அப்படி கழுவுற மீன் நழுவுற மீன் மாதிரி பதில்களை சொல்லிக்கொண்டு நழுவி போக பார்த்தார். ஆனாலும் ஊடகவியலாளர்கள் விட இல்லை, அவர்கள் கேள்விகளை தொடுத்தார்கள். அந்த கேள்வி கணைகளை எதிர்கொள்ள சிரமப்பட்டதை அவதானிக்க முடிந்தது.
தயாஸ்ரீ சஜித் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்தாம். 25 விடயங்களில் ஏகமனதாக கூட்டிணக்கம் என்கிற செய்தி வந்து கிடக்கு. நேற்று தயாஸ்ரீ தெரியும் தான் அண்ணா, பிரதான எதிர்க்கட்சி ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் தயாஸ்ரீ ஜெயசேகர தரப்புக்கும் இடையில புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அவர் நேற்று தனது ஆதரவை அவருக்கு வழங்கியிருக்கிறார் போல இருக்குது. ஆக 25 விடயங்களை அடிப்படையாக கொண்டு இணக்கப்பாட்டின் கீழ் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாஸ்ரீ ஜெயசேகருக்கும் இடையில சந்திப்பும் இடம்பெற்றிருக்கின்றன.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பிளவுபட்டிருக்கிறது, வெவ்வேறாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது, பல அணிகளை கொண்டதாக மாறியிருக்கிறது. அதுல தயாசிறி ஜெயசேகர தரப்பும் அதே போன்று திலங்க சுமதிபால தரப்பினரும் இப்போது முடிவெடுத்து விட்டார்கள், நேரடியாக ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணிக்கு தங்களுடைய ஆதரவை வழங்குவதாக.
யாரை ஆதரிப்பது? 14க்குள் முடிவை அறிவிப்போம் ரிஷாட் பதியுதீன் தெரிவிச்சிருக்கிறார். அவரும் அறிவிக்கிறார் சொல்லி இப்ப கொஞ்சம் இருக்கிறார், யோசிச்சு கொண்டு சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்.
அதை நேற்று சொன்னவே நாங்கள் ஒரு முக்கியமான வட்டமேசை பேச்சிருக்காம், அதுக்கு பிறகுதான் முடிவா.
அது 14க்குள் முடிவை அறிவிப்போம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே எடுத்த முடிவுக்கு காரணம் தேடும் மனோ தரப்பு. சஜித்துக்கான ஆதரவு தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரம சொன்ன செய்தி வந்து கிடக்கு. அதாவது மனோ தரப்பினர் ஏற்கனவே சஜித்தை ஆதரிப்பது என்று முடிவெடுத்து விட்டு தற்போது அதற்கான காரணங்களை தேடுகின்றனர் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த செய்தி வந்திருக்கின்றன.
இப்போ இந்த தமிழ், அதாவது தமிழ் முற்போக்கு கூட்டணியினர் தொடர்ச்சியாக சஜித் பிரேமதாச தரப்போடு தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ
தனியாக அவர்கள் தங்களுக்கு ஒரு கட்சியை ஆரம்பித்து தேர்தல் களத்திலும் குதித்தார்கள். இறுதியாக நடந்த ஜனாதிபதி தேர்தலில் அதுக்கு பிறகு பயணித்த போது தொடர்ச்சியாக மனோ கணேசன் தரப்பு சஜித் பிரேமதாச தரப்புக்கு ஆதரவாகவே செயற்பட்டு வந்ததென.
ஆ
ஆகவே இப்போதும் தொடர்ச்சியாக தங்களுடைய ஆதரவு இவர்களுக்கு வழங்குவதாக அறிவித்திருக்கிறது. இப்படி இருக்கும்போதுதான் இவர் இப்படி சொல்லியிருக்கிறார்.
இப்படி சொல்லியிருக்கார்.
ம்
தமிழ் பொது வேட்பாளர் இன்று அறிவிக்கப்படுவார். KV Thavarasa ப அரியநேந்திரனுடன் பேச்சாம். அவையில் இன்றைக்கு அறிவிப்பினமாம். சீன ராணுவ பிரவேசத்தை அரசாங்கம் அனுமதிக்கிறதா? செல்வம் அடக்கலம் சபையில கேள்வி கேட்ட செய்தி வந்து கிடக்குது. ஐக்கிய மக்கள் கூட்டணி ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திடப்படும். சஜித், மனோ, ஹக்கீம், டலஸ், தயாசிறி கூட்டணி வராம்.
ம் ம்
என் மீது நம்பிக்கை வையுங்கள், பிரிந்தவர்கள் மீண்டும் வேறுங்கள். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச அழைப்பு விடுத்திருக்கிறாராம்.
ம்
ஐக்கிய மக்கள் சக்தி சுதந்திர கட்சி சந்தர்ப்பவாத கூட்டணி அல்லவாம். எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சொன்ன செய்தி வந்திருக்கண்ணா.
சரி,
சரி, தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வந்து கிடக்குது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளரும் எனக்கு சவால் இல்லை, ஊடகங்களின் ஆசிரியர்கள் பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலில் ஜனாதிபதி தெரிவித்த செய்தி இன்றைக்கு தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்குது.
அதான் முதல்ல சொன்னேனே நான். அப்படி அவர் சொன்னாலும் கூட அந்த கேள்வி கணைகள் கடுமையா இருந்தது.
கடுமையா இருந்தது
அந்த கேள்வி கணைகளுக்கு வேறால கொஞ்சம் முகம் கொடுக்க சிரமமா இருந்தது.
என்றுட்டு அவர் இதை சொல்லியிருக்கிறாருன்னா, தம்மிக்க பெரேரா விலகியதால் ஜனாதிபதி தேர்தலில் புதிய திருப்பமாம், நாமளும் போட்டி களத்தில் என்கிற செய்தி வந்து கிடக்கிறது.
ம் ம் ம்
என்னன்னா பசில் மீண்டும் அமெரிக்கா போறாராம், நாட்டை விட்டு பசில் வெளியேறுகிறார்.
ஓ ம்
எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வருவார் போல, யார் ஆட்சியை கைப்பற்றுன்னு பார்த்து தான் வருவார் போல.
என்னன்னு தெரியல. அவருக்கு அங்க வீசாம இருக்கு, அவர் அங்க குடியுரிமை பெற்றவர் தானே. ஆகவே அவர் அவருடைய இடத்துக்கு போறாருன்னு தான்.
போறாரு என்னண்டா, போறதும் வாரதும் ஓட்டமும் நடையுமா தானே கிடக்குதுன்னு.
ம் ம்
தேசிய பிரச்சனையை தீர்க்க அனைவரும் ஏற்கும் முன்மொழி தயாராம். என்னுடன் இருக்கும் எம்பிக்கள் திருடர்களா இல்லையா கண்டுபிடிப்பது எனது வேலை இல்லை என்கின்ற செய்தி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொன்ன செய்தி இந்த செய்தி வந்திருக்கிறது. போலீஸ் மா அதிபர் பிரச்சனை தொடர்பில் நான் சபாநாயகரையோ பிரதம நீதியரசரையோ வற்புறுத்த முடியாதுங்கிற செய்தியும் வந்திருக்கிறதுனா, அரசின் வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க மக்கள் ஆணையை கோருகிறேன் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது. அதே மாதிரி வடகிழக்கில் சீன ராணுவத்தை நிறுத்த முயற்சியா சில வடக்கிலான செய்தியும் வந்திருக்குன்னா சஜித் தயாசிறி உடன்படிக்கை போட்டோட வந்திருக்கு. அதே மாதிரி நாமலின் புதிய அவதாரத்தால் ரணிலிடம் சரணடைந்த மொட்டுக்கள் அச்சத்திலாம். இது வந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் SM Marakkar தெரிவித்த செய்தி. என்ன, இலங்கையை போல் பங்களாதேஷிலும் அமெரிக்காவே சூத்திரதாரியாம்.
ம்
தமிழ் முஸ்லிம்கள் ஆதரவுடன் செப்டம்பர் 22 சஜித்தின் ஆட்சி அமையுமா. நளின் பண்டாரா எம்பி சொன்ன செய்தி வந்திருக்கு. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய எம்பி அவர் சொன்ன செய்தி வந்திருக்குன்னா, வடக்கு கிழக்கு அபிவிருத்தி நிதி திரும்ப அதிகாரிகளே காரணமாம்.
ம்
யாழில் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச தெரிவிப்பு.
சரி,
யாழ்ப்பாணம் போயிருக்க.
போல என்ன வரும்?
அதான் தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. வாக்களிப்பு நிலையங்களுடைய எண்ணிக்கைகளும் அதிகரிக்கப்படுகிறது. இப்படியாக தேர்தல் ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கு தானே தேர்தலுக்கு.
அதுதானே பார்த்திருக்க போயிருமெண்டா.
அதுதான்.
இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திருக்க போனா அங்கே 21ஆம் தேதி டக்குன்னு வந்துடும் என்ன. சரி, அப்ப நாளைக்கு நான் சந்திக்கிறேன்.
சரி, நன்றி.
போட்டு வாரேன்.
நன்றி.
பாய், டாடா.
பேப்பர் படியம் போறா.